எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? வெயிலுக்குங்க தர்பூசணி பழம் சாப்பிட்லான்ட்டு ரொம்ப ஆசையாக இருக்கும். உடனே கடைக்கு ஓடி போய்ங்க இங்கே ஒரு தட்டு அங்கே ஒரு தட்டு நல்லா உருட்டி பார்த்து பெரிய பழமாக தூக்கிட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து எல்லாரும் முக்கி முக்கி சாப்பிட்டாலும் முழு பழத்தை முடிக்க முடியாமல் ஒரு பங்கு மிச்சமாக இருக்குங்க. அதை வச்சா இன்னைக்கு கெட்டு போயிடுமோ அப்படின்னு கவலைப்பட வேணாம். அது எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிடுங்க. கீழே இருக்கிறதையும் விட்டுறாதீங்க. நல்லா சுரண்டி ஒரு ட்ரேல வந்து நல்லா சேர்த்து பரப்பி வச்சுடுங்க. அதை ஒரு கிளிங் ரேப் போட்டு அப்படியே ஃப்ரீசரில் மூணு மணி நேரம் வச்சுடுங்க. என்னோட ஃப்ரீசர் செட்டிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருந்தனாலங்க மூணு மணி நேரம் பத்தலை, கொஞ்சம் அழுத்துனா அழுந்துற மாதிரி இருந்ததுங்க. கொஞ்சம் ஐஸ் கியூப் மாதிரி ஆகணுங்க. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டுங்க. அரை மூடி எலுமிச்சம்பழ சாறு. இந்த தர்பூசணி பழத்துலேயே இனிப்பு இருந்தனால நான் சர்க்கரை சேர்த்துல. உங்களுக்கு வந்து இனிப்பு வேணும்னா சர்க்கரையோ ஹனியோ சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, பார்க்கவே க்ரீமியாக இருக்காங்க. தர்பூசணி பழம் நல்லா அந்த ஐஸ் கியூப் மாதிரி நல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா கெட்டியாக கிடச்சிருக்கோங்க. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் அரைச்சிட்டனால தண்ணியாக இருந்தனால இன்னும் ஒரு மணி நேரம் ஃப்ரீசரில் அதை வச்சு எடுத்து அதுக்கப்புறம் ஸ்கூப் பண்ணால் பாருங்களேன், சூப்பராக க்ரீமியாக. இதை வந்து சாபேன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நான் வச்ச பேர் என்ன தெரியுமாங்க? தர்பூசணி குளு குளு கூழுங்க. இது உங்கள் குழந்தைங்க அடுத்த நாள் ஸ்கூல்லேருந்து வந்தோடனே இமீடியட்டாக அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுங்க. அவங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் குழந்தைங்க என்ன சொன்னாங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.